இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் நம் அனைவருக்கும் ஓர் ஆசிர்வாதமான நாளாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். கடவுளின் பிள்ளைகளாக வேண்டும் என்றால் அவரின் பண்புகளை நமதாக்க வேண்டும். ஆணவமும் அதிகார நோக்கமும் நம்மிடமிருந்தால் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கான அறிகுறிகளே நம்மிடம் இல்லாது போகும். பல சமயங்களில் நம்மில் பலருக்கு ஏரோதுவை போன்ற குணம் அதிகமாக உள்ளது என்பதுதான் உண்மை. அவன் எவ்வாறு தானே அரசன், தன்னை தவிர வேறு அரசன் தனக்கு போட்டியாக வரக்கூடாது என்று நினைத்தானோ, அதே போன்று நம்மிலும் பலர் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தான் என்ற ஆணவம் அவனில் இருந்ததால் தான் ஞானிகள் சொன்ன செய்தி அவனை நிலைகுலையச் செய்கிறது. ஞானிகள் தன்னிடம் மீண்டும் வராததால் அவன் குழந்தைகளை கொல்லவும் துணிகிறான். நம்மில் பலரும் நமக்குத்தான் ஞானமும் அறிவும் தரப்பட்டுள்ளன, கிறிஸ்துவும் மீட்பும் நமக்கு மட்டுமே சொந்தம், நாம் தான் உலகில் சிறந்தவர்கள் போன்ற வேண்டாத எண்ணங்களை வளர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் உயரத்தில் இருக்கிறோம் என்ற எண்ணத்தில் மற்றவர்களை கீழானவர்களாக எளிதில் தீர்ப்பளிக்கிறோம். இத்தகைய எண்ணங்களை விட்டொழித்து இறை ஞானமும் இறை வெளிப்பாடும் கடவுளால் அவர் விருப்பப்படி யாருக்கு வேண்டுமானாலும் தரப்படலாம் என்பதை உணர்ந்து அனைவரையும் ஏற்று அன்பு செய்து அரவணைத்து வாழ்வோம். அதுவே நாம் இறைவனின் மக்கள் என்பதற்கு சிறந்த சான்றாக அமையும் என்பதையும் புரிந்து கொள்வோம். அகம்பாவமும் ஆணவமும் மக்கள் மத்தியில் எடுபடாது. அன்பான வாக்குகளே அவர்களை நம்மீது அன்பு கொள்ளச் செய்யும். மக்களை நல்வழிப்படுத்த வேண்டுமானால் அவர்கள் யார், அவர்களது ஆற்றல் என்ன என்பதை அவர்கள் அறியும்படி நாம் செய்துவிட்டால் போதும். அவர்கள் சரியான பாதைக்கு வருவதற்கான அனைத்தையும் செய்து விடுவார்கள். அடிமைப்பட்டு கிடப்பவரை விடுவிக்க வேண்டுமானால் முதலில் அவர் அடிமைப்பட்டு கிடக்கிறார், அவருக்கு உரிமையோடு வாழ உரிமையுண்டு என்பதை உணர்த்த வேண்டும். சாக்ரடீஸ் உன்னையே நீ அறிவாய் என்றார். உணர்ந்தவர் உலகை வென்றவரானார். அதை நாம் மற்றவருக்கு கற்பித்து வழிகாட்டிவிட்டால் மனிதர் வலிமை பெற்றிட நாம் வழிவகுத்தவர்கள் ஆவோம். இவ்வாறான பணியே இறையரசு பணிக்கான அடித்தளமாகும் என்பதை உணர்ந்து கொண்டு நான் என்கின்ற சுயநலம் களைந்து மக்களை முன்னேற்ற பாதையை நோக்கி நடத்தி செல்வோம். அதுவே நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒரு நாள் கடல் தன்னிடம் எந்தெந்த மரங்கள் வந்து சேருகின்றன என்பது குறித்து எண்ணிக்கொண்டிருந்தது.
ஆறுகள் வெள்ளப்பெருக்கெடுக்கும் போது அவை பெரிய ஆலமரங்களை கூட சாய்த்து அடித்து தன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதை எண்ணியது. ஆனால் எந்த ஆறும் மரங்களில் சிறியதாக இருக்கும் மரங்களான நீர் நொச்சி மரங்களை மட்டும் இதுவரை அடித்து வந்ததில்லை. தானும் அந்த மரத்தை இதுவரை பார்த்ததில்லை என்பதை உணர்ந்தது. கடல் அனைத்து ஆறுகளையும் அழைத்து, நீங்கள் பெரிய ஆலமரங்கள், வேப்ப மரங்கள், வேங்கை மரங்கள் அனைத்தையும் வேரோடு பிடுங்கி என்னிடம் கொண்டு வருகிறீர்கள். ஆனால் மரங்களில் சிறியதாக இருக்கும் மரமான நீர் நொச்சி மரங்களை மட்டும் இதுவரை அடித்து வந்ததில்லையே, அது ஏன் என்று வினவியது. அதற்கு கங்கையாறு, கடலரசே, நாங்கள் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும்போது பெரிய மரங்கள் எங்களை எதிர்த்து போரிடுகின்றன. அவற்றிற்கு பணிவு இல்லை. எனவே நாங்கள் அவற்றை எங்கள் பலம் கொண்ட மட்டும் வேரோடு பிடுங்கிக் கொண்டு வருகிறோம். ஆனால் நீர் நொச்சி மரம் சிறியதே. ஆனாலும் நாங்கள் அதனிடம் செல்லும் போது எங்களை வணங்கி தலையை தாழ்த்தி கொண்டு நிற்கிறது. எனவே அதன் பணிவு எனும் குணத்தை கண்டு நாங்கள் அதை விட்டு விடுகிறோம். பணிவு உள்ளவர்களுக்கு என்றும் அழிவில்லை என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா என்று கூறி முடித்தது ஆறு. நாமும் பணி உள்ளவர்களாக வாழும் போது உயர்த்தப்படுவோம் என்பதனை இந்த கதை நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே நாமும் நம்மிடமுள்ள நான் எனும் ஆணவத்தை அகற்றி பணிவுடன் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பணி உள்ளவர்களாக வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா.
கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியே.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம்.
எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து மற்றும் பதிமூன்று முதல் பதினேழு வரை. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் ஐம்பத்து ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் எட்டு முதல் ஒன்பது வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்து நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி
இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதையை விதைக்கிறார். அவர் இரவில் உறங்கி பகலில் விழித்திருக்க அவருக்கு தெரியாமலே விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது.
என்று கூறினார். மேலும் அவர்
இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்துப் பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும்
என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறனுக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் அன்பை சுவைத்து வாழவும் அவரின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி முப்பது. புனித பத்தில்டிஸ். இங்கிலாந்து நாட்டில் வாழ்ந்த சிகபெட் அஸ்ட்ரசியா இனாதில் தே ஹிப்னாஜில்ட் பெற்றோருக்கு கிபி அறுநூற்று இருபத்து ஆறாம் ஆண்டு பிறந்தார் பத்தில்டிஸ். கிபி அறுநூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டு டென்மார்க்கினை சேர்ந்த ஒரு பிரிவினரால் அடிமையாக இழுத்துச் செல்லப்பட்ட பத்தில்டிஸ் பிரான்ஸ் அரசர் இரண்டாம் கிளாவிஸ் அரண்மனையில் அடிமையாக விற்கப்பட்டார். அரண்மனையின் உயரதிகாரியான எர்சினோல்ட் பத்தில்டிஸினை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவிக்க இதனை அன்போடு மறுத்த பத்தில்டிஸ் இளம் பெண்ணுக்கான ஆடைகளைக் களைந்து வயதானவர் போல் ஆடை உடுத்தி மறைந்து வாழ்ந்தார். கிபி அறுநூற்று நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு அரசர் இரண்டாம் கிளாவிஸினை திருமணம் செய்து கொண்ட பத்தில்டிஸ் மூன்று மகன்களுக்கு தாயானார். கிபி அறுநூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டு அரசர் கிளாவிஸ் மரணமடைய அரசியாக பொறுப்பேற்ற பத்தில்டிஸ் புனித எலிஜியூஸின் வழிகாட்டுதலின்படி ஆட்சி செய்தார். பிரான்ஸ் நாட்டில் அடிமையாக இருந்த மக்களை விடுதலை செய்து அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வினை வழங்கிய பத்தில்டிஸ் மக்களால் புனிதமான வணக்கத்திற்குரிய அரசி என்று போற்றப்பட்டார். தனது எஞ்சிய வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணி செய்ய விரும்பிய பத்தில்டிஸ் ஆட்சி பொறுப்பினை தன் மூத்த மகன் குளோட்டையரிடம் ஒப்படைத்துவிட்டு புனித செல்ஸ் துறவு மடத்தில் சேர்ந்து துறவியானார். அடிமை அமைப்பினை ஒழிக்கும் முன்னோடியாக செயல்பட்டு வரலாற்றில் முத்திரை பதித்த அருட்துறவி பத்தில்டிஸ் கிபி அறுநூற்று எண்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் விண்ணகம் சென்றார். அடிமையாக தன் வாழ்வினைத் தொடங்கி அரசியாக பொறுப்பேற்று தனது இறுதி வாழ்வினை துறவியாக தாழ்ச்சியோடு வாழ்ந்த பத்தில்டிஸினை திருத்தந்தை நிக்கோலாஸ் கிபி எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித பத்தில்டிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இன்றும் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை இறைவன் ஆசீர்வதித்து அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்வினை அருளும்படியாக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளின் அற்புதமான பராமரிப்பை எண்ணி பார்ப்போம். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்பி வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே. இந்த மாபெரும் செயலுக்காக ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே மாதா தொலைக்காட்சிக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு உருவானே ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காக நன்றி சொல்கிறோம். எத்தனையோ குடும்பங்களிலே இந்த தொலைக்காட்சி உமது பிரசன்னத்தை, உமது சமாதானத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீர் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறோம் ராஜா. இந்த மாதா தொலைக்காட்சியை இன்னும் ஆசீர்வதியும். இன்னும் அநேக மக்களை இது சென்றடைய நீரே எங்களுக்கு வழித்துணையாக வாரும். இன்னும் அநேக மக்கள் இதற்காக உழைக்க, இதற்காக பங்களிப்பு செய்ய, இதனை தாங்கிக் கொள்ள நீரே எங்களுக்கு ஆற்றலாய் வாரும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் அநேக மக்களுக்கு உமது அன்பின் செய்தியை, சமாதானத்தின் செய்தியை, உமது உண்மையின் செய்தியை, உமது மன்னிக்கின்ற செய்தியை, உமது பராமரிப்பின் செய்தியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சி எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்து இதனை இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசீரும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ.
உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.